ஒரு மீட்டப், ஒரு கெட் டுகெதர், ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் இல்லை ஒரு office function, இது மாதிரி அக்கேஷனுக்கு நீங்க ஒரு நல்ல saree எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? அப்போ உங்க சாரியோட பார்டர் கொஞ்சம் சின்னதா, அந்த புட்டா எலிமெண்ட்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் கிராண்டா, ஒட்டு மொத்தமா உங்க சாரியோட லுக்கு கொஞ்சம் எலகண்டா இருந்தா எப்படி இருக்கும்? அது மாதிரி saree வேணுமா? அப்போ இந்த ஜரி டைமண்ட் பார்டர் புட்டா saree உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கு. இந்த சாரியோட பாடி கலர் பார்த்தீங்கன்னா பேண்டன் ப்ளூ, பார்டர் கலர் பிளாக்கு. இந்த பார்டர் மொத்தமா பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 இன்ச்சுக்கு கம்மியாக தான் இருக்கும். இந்த பார்டர்ல வந்து ஜரி டைமண்ட் கொடுத்துருக்கோம். மேல புட்டா ஒர்க் எல்லாமே ஜரியில தான் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த சாரியை யார் வேர் பண்ணீங்கனாலும் ஒரு க்ளீனா, எலகண்டா, நீட்டா, அழகா தெரிவிங்க. ப்ளஸ் இதோட பார்டர் ப்ளஸ் புட்டா ஒர்க் இது ரெண்டுமே ஜரியில இருக்குங்கிறதுனால ஒரு எலிமெண்ட் ஆஃப் கிராண்ட்னஸ் வந்து தன்னால வந்துடும். ஸோ இந்த சாரியை நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் 1799, டிஸ்கவுண்ட் எல்லாம் போக 1250 ரூபாய்க்கு தரோம். tamilnadu முழுக்க டெலிவரி ஃப்ரீ. இந்த சாரியை நீங்கள் வாங்க விரும்புறீங்கன்னா WhatsApp us or DM us. நாளைக்கு இன்னொரு புது சாரியோட வரேன்.